அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நரகவாசிகளுக்கு கொடுக்கப்படும் மிக குறைந்த தண்டனையை பற்றி நாம் இந்த ஹதீஸின் மூலம் விளங்கிக் கொள்ள முடியும். அதற்கு முன்பு நாம் நரகத்தை பற்றிய ஒரு ஹதீஸை பார்க்கலாம். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அந்நாளில் மறுமையில் ஜஹன்னம் என்ற நரகம் கொண்டு வரப்படும். அதற்கு எழுபதாயிரம் கடிவாளங்கள் இருக்கும். ஒவ்வொரு கடிவாளத்திற்கும் எழுபதாயிரம் மலக்குகள் இருப்பார்கள். அவர்கள் அதை ஜஹன்னம் என்ற நரகத்தை இழுத்து வருவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லீமிலே இரண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி இரண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. நுஹ்மான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நிச்சயமாக மறுமை நாளில் நரகவாசிகளில் வேதனையால் மிக இலகுவான ஒரு மனிதர் இருப்பார். அவரின் இரு பாதங்களின் கீழ் இரண்டு நெருப்பு கட்டிகள் வைக்கப்படும். அதன் காரணமாக அவரது மூளை கொதித்துவிடும். தன்னை விட வேதனையால் மிக கடுமையானவர் என எவரையும் எண்ணமாட்டார். ஆனால் அவர்தான் வேதனையில் இலகுவானவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்று, முஸ்லிம் இருநூற்றி பதிமூணு.
சமூரா இப்னு ஜுன்துப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள்.
நரகவாசிகளான அவர்களின் சிலரை அவர்களின் கரண்டை வரை நரகம் பிடித்து கொள்ளும். மேலும் சிலரின் இரண்டு முட்டுக்கால்கள் வரை பிடித்து கொள்ளும். அவர்களின் சிலரின் இடுப்பு வரை பிடித்து கொள்ளும். அவர்களில் சிலரின் தொண்டை குழி வரை பிடித்து கொள்ளும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லீமிலே இரண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.